Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட இருந்த old gold ஐ வந்து நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நியூ gold வாங்கியிருக்கேன். அது என்ன வாங்கினேன், எவ்வளோ, என்ன ப்ராசஸ்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இன்னையோட gold ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டுவெண்ட்டி எயிட் ஜான். இன்றைக்கி ரேட் வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா. நேற்றுக்கு விட இன்றைக்கி வந்து ஒரு முப்பது ரூபா கம்மியாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியான விஷயந்தான். இப்போ நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ரிங்கு தான் வாங்கியிருந்தேன். என்கிட்ட இருந்த பழைய gold போட்டுட்டு நான் வந்து ரிங்கு தான் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு நான் GRT தான் போனேன். GRT யில் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சாங்க. அதில் வந்து கொஞ்சம் பர்டிகுலராக கொஞ்சம் நல்லா இருக்கிற டிசைன்ஸ்லாம் நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். ஆக்சுவலி ரிங் வந்து எனக்கு வாங்கலை, என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வாங்க போயிருந்தோம். ஸோ அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ரிங் தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. அதிலே கொஞ்சம் ஷார்ட் அவுட் பண்ணி ஒரு மூணு ரிங் மட்டும் செலக்ட் பண்ணாங்க. இந்த மூணில் ஏதாவது ஒன்று அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணாங்க. அப்புறம் ஃபைனலாக ஒரு ரிங் எடுத்து கொடுத்தாங்க. இதுதான் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது ரிங் பார்த்திங்க அப்படின்னா இதுதான் அந்த ரிங்கு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கொஞ்சம் லைன் லைனாக போட்ட மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ இந்த ரிங் அவங்களுக்கும் பிடிச்சிருந்தது, எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட வெயிட் பார்த்திங்க அப்படின்னா நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு கிராம் இருந்தது. கிட்டத்தட்ட அஞ்சு கிராமுக்கு கொஞ்சம் கம்மி, ஒரு நூற்றி எண்பது மில்லிகிராம் கம்மியாக இருந்தது. ஸோ இந்த ரிங் வந்து ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருந்தது. ஸோ இதை வாங்கிடலாம் அப்படின்றதுக்காக எஸ்டிமேஷன் கேட்டோம். அவங்க எஸ்டிமேஷன் கொடுத்தாங்க. ஆக்சுவலி இந்த ரிங் வந்து அன்றைக்கி gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா. ரிங்கோட வெயிட் பார்த்திங்கன்னா நாலு கிராம் எண்ணூற்றி ஏழு மில்லிகிராம். ரிங்கோட அமௌண்ட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் சேர்க்கும்போது நாற்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபா வந்தது. அதுக்கப்புறம் அது கூட ஜிஎஸ்டி ஆட் பண்ணும்போது நாற்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்தது. எனக்கு வேஸ்டேஜ் மட்டும் இதில் எப்படி போட்டிருந்தாங்க, என்ன மாதிரி கால்குலேட் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் போன சமயம் வந்து வேஸ்டேஜில் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் போயிட்டுருக்கு, டிஸ்கவுண்ட் ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த ரிங்கோட வெயிட் பார்த்தீங்க சாரி வேஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா eighteen point six percentage. But எனக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறதுனால ஃபோர்டீன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜோட அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா. எனக்கு டிஸ்கவுண்டான அமௌண்ட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா. ஸோ அந்த ரிங்கோட டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. இதுதான் என்னோடய பழைய பெண்டன்ட்டு. இது வந்து நான் எப்போவுமே ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். நான் வந்து ஷார்ட் செயின் கலெக்ஷனில் கூட நான் இந்த பெண்டன்ட்டை உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். இது ரொம்ப நாளாக போட்டுகிட்டு இருந்தேன். ஒரு செவன் இயர்ஸ் கிட்ட நான் இந்த பெண்டன்ட் வந்து நான் போட்டுகிட்டே தான் இருந்தேன். அது இப்போ உடஞ்சி போயிடுச்சு. ஸோ அதை மாற்றிட்டு வாங்கி வேறு வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சேன். இன்னொன்று வந்து என் ஹஸ்பண்டோட ரிங் இது. அவங்களோட ரிங் வந்து கொஞ்சம் உடையிற மாதிரி இருந்தது, கொஞ்சம் லைட்டாக ஒரு இடத்துல. அதனால் அதையும் சரி மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்டன்ட் ப்ளஸ் ரிங்கு ரெண்டுக்கும் சேர்த்து எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். அவங்க வந்து ரிங் மட்டும் எவ்வளோக்கு இருக்குது அப்படின்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரிங்கோட வெயிட் பார்த்திங்கன்னா மூணு கிராம் இரநூறு மில்லிகிராம் இருந்தது.
எவ்வளோக்கு இருந்ததுன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இருந்தது. பெண்டன்ட் வந்து ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இதெல்லாமே வந்து அப்ராக்சிமேட்டாக தான் சொன்னாங்க. இதுக்கு மேலே நம்ம அந்த கோல்டை பழைய கோல்டை வந்து நம்ம உருக்கிட்டு வந்தால் தான் அதோட ஆக்சுவல் ரேட் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் அங்கே வந்து எந்த இதுவும் பண்ணாமல் அப்படியே நான் வந்துட்டேன். இப்போ ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து நான் saravanaselvarathnam போயிருந்தேன். அன்னைக்கு gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஏழாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. நான் போனப்போ விட ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கோல்டுக்கு இன்க்ரீஸ் ஆகியிருந்தது. ஸோ இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கே, சரி நம்ம இதை மாற்றிட்டு ரிங் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு saravanaselvarathnam போயிருந்தேன். அங்கே வந்து எனக்கு அதே ரிங் மூணு கிராம் இரநூறு மில்லிகிராம் இருந்த அந்த ரிங் வந்துட்டு எவ்வளோ அவங்க லெஸ் பண்ணாங்க அப்படின்னா தேர்ட்டி மில்லிகிராம் வந்து லெஸ் பண்ணாங்க. ஒரு கிராமுக்கு டென் மில்லிகிராம் லெஸ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு மூணு கிராமுக்கு வந்து முப்பது மில்லிகிராம் வந்து லெஸ் பண்ணிட்டாங்க. அமௌண்ட் லெஸ் பண்ணது போக எனக்கு எவ்வளோ இருந்தது அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் இருந்தது. எனக்கு அந்த லெஸ் பண்ண அந்த தேர்ட்டி மில்லிகிராமுக்கான அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா கிட்ட லெஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த பெண்டன்ட்டோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பத்து மில்லிகிராம். அதுலேயும் கரெக்டாக அந்த பத்து மில்லிகிராமை வந்து அவங்க லெஸ் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் எழுநூறு மில்லிகிராமுக்கு தான் அவங்க வந்து அமௌண்ட்டு கொடுத்தாங்க. இது எவ்வளோ இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா. ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஒரு பத்து ரூபா கம்மியாக இருந்தது. பெண்டன்ட்டுக்கு வந்து அவங்க எழுபத்தஞ்சி ரூபா வந்து லெஸ் பண்ணியிருந்தாங்க. டென் மில்லிகிராமுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து லெஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு டோட்டலாக ரெண்டு பழைய தங்கம் ரெண்டையும் சேர்த்து எவ்வளோ இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய் இருந்தது. நான் வாங்கின கோல்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு ரூபாய் இருந்தது. நான் எக்ஸ்ட்ரா எவ்வளோ பே பண்ண வேண்டி இருந்துச்சு அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாய் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக பே பண்ண வேண்டியிருந்தது நாலு கிராமுக்கு. பழைய கோல்டோட டோட்டல் வெயிட் எவ்வளோ இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு கிராம் தொள்ளாயிரம் மில்லிகிராம் இருந்தது. நாலு கிராமுக்கு வந்து நூறு கிராம் கம்மியாக இருந்துச்சு. நான் புதுசாக வாங்கினது வந்து நாலு கிராம் நூறு மில்லிகிராம், அதாவது இரநூறு மில்லிகிராம் வந்து நான் எக்ஸ்ட்ராவாக தான் வாங்கியிருக்கேன். நான் வாங்கின ரிங்கோட வேஸ்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ். அன்றைக்கி gold ரேட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்து ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் சரவணா செல்வரத்னமில் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் பெர் கிராமுக்கு கம்மி பண்ணுறாங்க. ஸோ நான் வாங்கும்போது எனக்கு ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா தான் போட்டாங்க. ஸோ நான் வந்து பழைய தங்கத்தை கொடுத்துட்டு ஒரு ஆறாயிரத்தி இரநூறுபா எக்ஸ்ட்ராவாக பே பண்ணியிருக்கேன். வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி ப்ளஸ் இரநூறு மில்லிகிராம் gold வந்து எக்ஸ்ட்ராவாக நான் வாங்கியிருக்கேன். இதுவே நான் வந்து ஜிஆர்டியில் வாங்கியிருந்தேன் அப்படின்னா இந்த ரிங்க்கு வந்து இங்கே டுவெல் பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ். அதுவே நான் ஜிஆர்டியில் வாங்கியிருந்தேன் அப்படின்னா எனக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் போட்டிருப்பாங்க. ஏன்னா நான் போனப்போ பொங்கல் சமயம் அப்படிங்கிறதுனால அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போயிட்டு இருந்தது. இதுவே இப்போ போயிருந்தேன்னா கண்டிப்பாக நான் வந்து நைன்டீன் பர்சன்டேஜும் நான் வந்து பே பண்ணுற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ எனக்கு வந்து saravanaselvarathnam போனதில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வேஸ்டேஜில் எனக்கு மிச்சமாயிருக்கு. அப்புறம் கோல்டோட ரேட்லேயுமே வந்து ஒரு கிராமுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து கம்மி பண்ணுறாங்க. ஸோ எனக்கு அதுலேயும் ஒரு நாலு கிராமுக்கு வந்து முந்நூறுரூபா வந்து எனக்கு மிச்சமாயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூபா கிட்ட நான் வந்து சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன், அதாவது மிச்சம் பண்ணியிருக்கேன். இதுதான் நான் வாங்கின அந்த ரிங்கு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.